இன்றைக்கி சண்டே. சண்டே அன்றைக்கி தான் நல்லா தூங்குவோம். ஆனால் நான் இன்றைக்கி சீக்கிரமாக எழுந்து எங்கே போனேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐஏஎஃப் கண்டக்ட் பண்ணுற ஏர் ஷோக்கு தான் போயிருந்தோம். ஸ்டார்டிங்கே வந்து நம்ம செம்மொழியா தமிழ் மொழியா பாட்டை போட்டு எல்லாருக்கும் உற்சாகத்தை கொடுத்துட்டு, அப்புறம் வந்து பேராஷூட்டில் ஒரு அண்ணா வந்து சாகசம்லாம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து ஹெலிகாப்டர் வந்துச்சு. ஹெலிகாப்டர்லேருந்து ரோப் வழியாக விட்டு நிறைய சோல்ஜர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அதில் இறங்குனவங்க வந்து இந்த பக்கம் ரெண்டு பேர் இறங்குறாங்க, அந்த பக்கம் ரெண்டு பேர் இறங்குறாங்க. ஹெலிகாப்டரு சூப்பராக இருந்தது பார்க்கவே. அது வேறு காற்றுலேயே மிதக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா வந்து இன்னொரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹெலிகாப்டர் வந்தது. அது வந்து வந்து மக்களுக்கு ஹாய்லாம் சொல்லுச்சு. ஹாயெல்லாம் எப்படி சொல்லுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு கீழே பறக்குது. அதில் இருந்து இவங்க பைலட்லாம் வந்து அப்படியே ஹேண்டெல்லாம் கையை காட்டுறாங்க. மக்கள் அப்படியே ஒரே ஷவுட்டு, நம்ம தலைக்கு மேலே பறக்கிற மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாராஷூட், இது ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. இதை வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க தான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. மூணு பேர் வந்து நம்மளுடைய நேஷ்னல் ஃப்ளாகை வந்து பண்ணி பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஹெலிகாப்டர் வந்தது. எனக்கு பிடிச்சதே அந்த ஹெலிகாப்டர் ஷோ தான். அதில் வந்து ஒரு ஹார்ட்டு போட்டாங்க. நெக்ஸ்ட்டு வரும் பாருங்கள். அதெல்லாம் வந்து பார்த்துட்டு நம்மளுடைய நேஷ்னல் கொடியெல்லாம் வச்சுருந்தது. அதுக்கப்புறம் வந்து சும்மா தெறிக்க விடுற மாதிரி நெருப்பெல்லாம் விட்டுச்சு. திருப்பியும் இன்னொரு டைப் ஆஃப் ஹெலிகாப்டர் தான் வந்தது. அதுவும் கிட்ட கிட்ட வந்து வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் மக்கள்லாம் ஒரே ஷவுட்டு, ஒரே ஜாலி தான். அதுவும் நம்ம கிட்டே வந்துட்டு போகிற மாதிரி இருந்தது. ஹெலிகாப்டர்லாம் போன உடனே நிறைய ஜெட்டெல்லாம் வந்துச்சு. அதுக்கெல்லாம் வந்து நம்ம தமிழ் பேர் தான் வச்சுருந்தாங்க. கார்த்திகேயா, அதுக்கப்புறம் வந்து பல்லவன், அந்த மாதிரி நிறைய பேர் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கேட்கவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சும்மா ஜெட்டு சல்லுன்னு நெருப்பெல்லாம் விட்டுட்டு பறந்து போச்சு. அதுக்கப்புறம் இந்த ஹெலிகாப்டர் தான் மேட்ரே. எனக்கு இதுதான் பிடிச்சிருந்தது. வாவ், அஞ்சு ஹெலிகாப்டர் செம்ம ஸ்பீடாக போய் நம்ம கிட்ட கிட்ட வந்து வந்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜெட்ஸ் எல்லாம் நிறைய நெருப்பெல்லாம் விட்டு, அதுக்கப்புறம் அவங்க வந்து இது நம்ம நேஷ்னல் கொடி கலரை வந்து அழகாக விட்டு செம்ம ஸ்பீடாக போயிட்டு நல்லா அப்படியே பல்ட்டியெல்லாம் அடித்து சூப்பராக இருந்தது. மக்கள்லாம் ஒரே எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஆஹா, இதெல்லாம் பார்க்க ஒரு ரெண்டு கன்று பத்தவே பத்தாது, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு ஃப்ளிப்பு அடிப்பாங்க பாருங்கள், அதெல்லாம் பார்க்க ரெண்டு கன்று பத்தவே பத்தாது. நீங்களே அதை பார்ப்பீங்க பாருங்கள். அப்படி ஸ்மூத்தாக அடிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் மக்கள் ஒரே ஹைப்பு, அப்படியே எகிறி குதிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா ஆஹா, நம்மளே போய் ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணிடலாம் போல், த்ரில்லிங்காக இருக்கும் போல், அப்படி இருந்தது. கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருந்தது. ஆனால் நான் வெயில் தான் தாங்க முடியல, ஓவர் வெயில். நெக்ஸ்ட்டு நம்ம ரெண்டு ஹெலிகாப்டர் வந்தது. இவன் தான் வேலையை பார்த்து விட்டு போனான். ஆட்டை போட்டான் பாருங்க. ஐயோ, அவ உள்ளே இருக்க பைலட்டு என்னமா போட்டிருக்காரு ஹாட்டு. அதில் ஒரு அம்பு விடுவார் வந்து. அதெல்லாம் பார்க்க நிஜமாவே ரெண்டு கண்ணு பத்தாது, அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒருத்தவர் வந்து அம்பு விடுவார் பாருங்க. வாவ், சூப்பரான அம்பு, ஸ்மூத்தான அம்பு. மக்கள்லாம் அப்படியே ஒரே என்ஜாய்மெண்ட்டு. நம்ம மா ஹாட்டுக்குள்ளே வந்து அம்பு விட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இது பாருங்கள், இதெல்லாம் பார்த்தா ஆசை வருமா வராதா? லாஸ்ட்டாக இந்த மாதிரி பண்ணி முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான், பாய்.